Hello friends, welcome to Dhanas Tips. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மாம்பழ கேசரி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த கேசரி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள்: மாம்பழம் 1 கப், ரவை 50 கிராம், ஜீனி 100 கிராம், ஏலக்காய் 3, முந்திரி, உலர் திராட்சை மற்றும் நெய். ஃபஸ்ட்டு மாம்பழத்தை தண்ணி எதுவும் சேர்க்காம மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். மாம்பழம் அரைச்சி முடிச்சாச்சு. அடுத்து ஒரு பேனில் கொஞ்சமாக நெய் போட்டு நெய் சூடு பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் முந்திரியை சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். முந்திரி லைட்டாக வறுபட்டுருச்சு. நம்ம அடுத்து இதில் உலர் திராட்சையும் சேர்த்துட்டு வறுத்துக்கலாம். திராட்சை நல்லா உப்பி வரும். அந்த மாதிரி வரும்போது இதை வேறு ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். அடுத்து அதே பேனில் ரவையை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ரவையை வறுக்கிறதுக்காக இதில் ஒரு 2 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ரவை நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நம்ம இதை வறுக்கணும். ரவை நல்லா வறுபட்டு வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். ரவை 50 கிராம் சேர்த்ததுனால நான் அதில் 150 கிராம் தண்ணி சேர்க்குறேன். நீங்கள் ரவை சேர்க்குற அளவுக்கு 3 பங்கு தண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் கிளறிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் வேக வச்சுக்கலாம். அப்பப்போ இதை நம்ம கிளறி விட்டுக்கலாம். 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரவை நமக்கு நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம ஜீனியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜீனி நல்லா கரையணும். ஜீனி நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்ச மாம்பழத்தை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மாம்பழம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு முடிச்சாச்சு. அடுத்ததில் நம்ம ஏலக்காயை பொடிச்சு அந்த ஏலக்காய் பவுடர், நம்ம நெய்யில் வறுத்து வச்ச முந்திரி, உலர் திராட்சை எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா 5லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளே நமக்கு கொஞ்சம் திக்காயிடும். 10 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு கேசரி பாத்திரத்தில் ஒட்டாமல் நல்லா திக்காக கிடச்சிருச்சு. இப்போ அதை வேற ஒரு கப்புக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மாம்பழ கேசரி தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.